ஆத்மீக நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு விஜயதசமி. வருஷத்துல ஒரு நாள் வர இந்த திருநாள்ல யாருக்காக அந்த நாளை கொண்டாடுறோமோ இல்லையோ, நம்ம பெண்களுக்காக அந்த நாளை கொண்டாடணும். ஏன்னா துர்க்கையா, தாக்ஷாயணியா, மீனாட்சியா, காமாட்சியா, காசியில விசாலாட்சியா உட்கார்ந்து இருக்கிற நம்ம தெய்வங்களாகிய நம்ம பார்வதி தாயார் வருஷம் வருஷம் நமக்கு ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துறாங்க. பெண்ணோட விடுதலையும் விழிப்புணர்ச்சியும் அவளோட வேகமும் வீரமும் யாராலையும் எவனாலையும் கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறதுக்கான அடையாளமா இந்த விஜயதசமி திருநாள்ல மகிஷாசுரனுடைய கோபத்தையும் ஆணவத்தையும் மட்டும் அழிக்கல, பெண் மேல அவங்க கொண்டிருந்த அவநம்பிக்கையை அழிச்சு பெண் ஒரு தெய்வம், அவளின் வேகத்தையும் வீரத்தையும் யாராலையும் எதனாலையும் எந்த ஒரு சொல்லாலையும் நிறுத்தி வைக்க முடியாது, அடக்கி வைக்க முடியாது அப்படின்னு புரிய வச்சு துர்க்கையா ஆங்கார ரூபம் கொண்ட காளியா நின்னு அத்தனையும் அழிச்சு இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு பெண்கள் கிட்ட இருக்கக்கூடிய தைரியத்தையும் வீரத்தையும் கொடுத்தவ நம்ம தாக்ஷாயினியாகிய துர்க்கையாகிய அந்த காளி மகாதேவிய இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த தெய்வங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு கிழமையும் நமக்கு உணர்த்தி கொண்டே இருப்பது அடங்க மறு, உன்னை யாராலும் அடக்கி வைக்க முடியாது. ஆதிசிவனாகவே இருந்தாலும் உன்னிலிருந்து வந்தவர்தான், உன்னால் தான் அவரும் நடக்க முடியும். அவனருளாலே அவன்தாள் வணங்கித்தானே தவிர அவனாலே அவனருள் பெற்று இல்லை என்று ஒவ்வொரு வருடமும் நமக்கு நினைவுபடுத்தி, எதற்காகவும் யாருக்கும் பயந்து நிற்காதீங்க. எப்படிப்பட்ட பயம் இருந்தாலும் உங்களை பாதுகாக்க அந்த பயத்தை விட பயங்கரமான ரூபத்தோடு அந்த ஆங்கார காளி வந்து நிற்பாள். காளியை வணங்கி, துர்க்கையை வணங்கி, மனசார மதுரை மீனாட்சியை வணங்கி, கோபமெல்லாம் தணிஞ்சு நம்மளை காப்பாத்துற காஞ்சி காமாட்சியை வணங்கி, எல்லாரோடும் சேர்ந்து ஒவ்வொரு பெண்ணும் தெய்வம்தான், ஒவ்வொரு பெண்ணும் மீனாட்சி தான் என்று உணர்த்தி உணர்த்தி அரசாட்சியும் அவளால் முடியும், ஆணவத்தை அழிக்கவும் அவளால் முடியும், எல்லா இடங்களிலும் ஜெயிக்கவும் அவளால் முடியும் என்று விஜய தசமியிலே விஜயத்தையும் வித்யையையும் நமக்கு கொடுக்கும் இந்த நாள்ல எல்லா நலமும் வளமும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.